ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் பத்தாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அதில் நாலு கொஷின் கேட்டுக்கிறாங்க, அது மொத்தத்துக்குமே ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். எஃப் கழித்தல் அஞ்சுலேருந்து ஒம்பது வரையும் ஆறுன்னு சொல்கிறாங்க என்ற சார்பானது பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. F of x is equal to ஆறு எக்ஸ் கூட்டல் ஒன்றுனா கழித்தல் அஞ்சுலேருந்து ரெண்டுக்குள்ளன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்றுனா ரெண்டு less than is equal to x less than ஆறு. அப்போ ரெண்டு ரெண்டுக்கு மேலே ஆறுக்கு உள்ளன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணு எக்ஸ் கழித்தல் நாலுனா ஆறு less than is equal to x less than is equal to ஒன்பது, ஆறுலேருந்து ஒம்போதுன்னு சொல்கிறாங்க. என வரையறுக்கப்படுகிறது எனில் பின்வருவனவற்றை காண்க. அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம மீனிங் தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் க எல்லாத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எடுத்து எழுதுங்க பாருங்கள். F of x is equal to என்ன கொடுத்துக்கிறான், ஆறு எக்ஸ் கூட்டல் ஒன்றுனா கழித்தல் அஞ்சு less than is equal to x less than ரெண்டு. அடுத்தது அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்றுனா ரெண்டு less than is equal to x less than ஆறு. அதுக்கப்புறம் மூணு எக்ஸ் கழித்தல் நாலுனா ஆறு less than is equal to x less than is equal to ஒன்பது. அப்போது இதுக்கு மீனிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் is equal டுனா கழித்தல் அஞ்சு கூட சேர்க்கணும். ரெண்டுக்குள்ளனா ஒன்று வழி வரும். அப்போ கழித்தல் அஞ்சு கழித்தல் நாலு கழித்தல் மூணு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று, இத்தனை நம்பர் இதுக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் ரெண்டு லெஸ் தென்னா ரெண்டும் ரெண்டுக்கு மேலே ஆறுக்குள்ளே, அப்போது அஞ்சு வழியும் வரும். அப்போது ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதுக்கப்புறம் ஆறுலேருந்து ஒம்பது, ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இத்தனை நம்பர்ஸும் உங்களுக்கு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது நம்ம ஃபஸ்ட்டுக்கு இப்போ ஆன்சர் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் எஃப் ஆஃப் கழித்தல் மூணு கூட்டல் எஃப் ஆஃப் ரெண்டு. அப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் கழித்தல் மூணு, கழித்தல் மூணு பாருங்கள், இதில் வருது இதில் வருதுங்களா? அப்போ இந்த ஃபார்மில் நம்ம அப்ளை பண்ணோம். அப்போது f of x is equal டுனா இந்த ஃபார்முலா தானே இது, ஆறு எக்ஸ் கூட்டல் ஒன்று. அப்போ கழித்தல் மூணு, எஃப் ஆஃப் கழித்தல் மூணு is equal to எக்ஸுக்கு பதிலாக கழித்தல் மூணு போடணும். அப்போ ஆறு பெருக்கல் கழித்தல் மூணு கூட்டல் ஒன்று. அப்போ ஆறு மூணு பதினெட்டு, கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் பதினெட்டு கூட்டல் ஒன்று. அப்போ பதினெட்டில் ஒன்று போச்சுன்னா பதினேழு, அப்போ கழித்தல் பதினேழுன்னு வரும். அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் ரெண்டு, ரெண்டு பாருங்கள் எதில் வருது, இதில் வருது ரெண்டாவது. அப்போ இதுக்கு என்ன ஃபார்முலா, அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போது f of x is equal to அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போது எஃப் ஆஃப் ரெண்டு is equal to அஞ்சு எக்ஸ் எனது ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போது அஞ்சு ரெண்டு ஸ்கொயர்னால் ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ நாலு கழித்தல் ஒன்று. அப்போ ஐநாலு இருபது, இருபது கழித்தல் ஒன்று. அப்போ கழிச்சிங்கன்னா இருபதுல ஒன்று போச்சுன்னா பத்தொன்பது. அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும்.
பாருங்கள், எஃப் ஆஃப் கழித்தல் மூணு கூட்டல் எஃப் ஆஃப் ரெண்டு is equal to இது என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் பதினேழு, இது கூட்டல் பத்தொன்பது. இப்போ பத்தொம்போதில் பதினேழு போச்சுன்னா ரெண்டு. பெரிய நம்பர் கூ கூறி கூட்டல்னா அதனால கூட்டலில் வரும். அப்போ ரெண்டு. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் ரெண்டு. அடுத்தது ரெண்டாவது கொஷின். ரெண்டாவது எஃப் ஆஃப் ஏழு கழித்தல் எஃப் ஆஃப் ஒன்று. அப்போது எஃப் ஆஃப் ஏழு கழித்தல் எஃப் ஆஃப் ஒன்று. அப்போ எஃப் ஆஃப் ஏழு பாருங்கள், ஏழு எதில் வருது? இதில் வருதுங்களா? அப்போ இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணோம். அப்போது f of x is equal to மூணு எக்ஸ் கழித்தல் நாலு. அப்போது எஃப் ஆஃப் ஏழு, எக்ஸுக்கு பதிலாக ஏழு போடணும் நம்ம. அப்போ மூணு பெருக்கல் ஏழு கழித்தல் நாலு. அப்போ மூ ஏழு எவ்வளோ? இரு இருபத்தி ஒன்று கழித்தல் நாலு. அப்போ இருபத்தி ஒன்றில் நாலு போச்சுன்னா பதினேழு. அடுத்தது எஃப் ஆஃப் ஒன்று, ஒன்று பாருங்கள் இதில் வருது, இந்த ஃபஸ்ட்டில் வருதுங்களா? ஆறு எக்ஸ் கூட்டல் ஒன்று. அப்போது f of x is equal to ஆறு எக்ஸ் கூட்டல் ஒன்று. அப்போது எஃப் ஆஃப் ஒன்று is equal டுனா எக்ஸ்க்கு பதிலாக ஒன்று போடணும். அப்போ ஆறு பெருக்கல் ஒன்று கூட்டல் ஒன்று. அப்போ ஆறு ஒன்று ஆறு கூட்டல் ஒன்று கூட்டினீங்கன்னா என்னது? ஏழு. அப்போ இது நம்ம இதுலேருந்து இது கழிச்சிடணும். அப்போது எஃப் ஆஃப் ஏழு கழித்தல் எஃப் ஆஃப் ஒன்று. அப்போ ஏழு என்னது? பதினேழு கழித்தல் ஏழு. அப்போ பதினேழுல ஏழு போச்சுன்னா பத்து. அப்போ ரெண்டாவதுக்கு ஆன்சர் உங்களுக்கு பத்து. அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ரெண்டு எஃப் ஆஃப் ஃபோர் கூட்டல் எஃப் ஆஃப் எட்டு. அப்போது ரெண்டு எஃப் ஆஃப் ஃபோர் கூட்டல் எஃப் ஆஃப் எட்டு. அப்போ எஃப் ஆஃப் ஃபோர் பாருங்கள் இதில் வருது, ஃபோர் இதில் வருதுங்களா? அப்போ இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணோம். அப்போது f of x is equal to அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போது எஃப் ஆஃப் ஃபோர் அஞ்சு எக்ஸ்க்கு பதிலாக நாலு போடணும். அப்போ நாலு ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போ நாலு ஸ்கொயர்னால் பதினாறு, நாலு நாள் பதினாறுன்னு வரும். அப்போது அஞ்சு பெருக்கல் பதினாறு கழித்தல் ஒன்று எண்பது, ஐ பதினாறு எண்பது கழித்தல் ஒன்று. அப்போ கழிச்சிங்கன்னா என்ன வரும்? எழுபத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் எட்டு பாருங்கள், எட்டு இதில் வருதுங்களா? இந்த ஃபார்ம்லாம் நம்ம அப்ளை பண்ணோம். அப்போது f of x is equal to three x கழித்தல் நாலு. அப்போது எஃப் ஆஃப் எட்டு is equal to மூணு எட்டு தானே. அப்போது எட்டு கழித்தல் நாலு. அப்போது மூ எட்டு எவ்வளோ? இருபத்தி நாலு கழித்தல் நாலு. அப்போ இருபத்தி நாலு நாலு போச்சுன்னா இருபது. அப்போது இது ரெண்டுமே நம்ம இது ரெண்டால் பெருக்கிட்டு இது ரெண்டு கூட்டிடணும். அப்போ பாருங்கள், ரெண்டு எஃப் ஆஃப் ஃபோர் கூட்டல் எஃப் ஆஃப் எயிட். அப்போது ரெண்டு அப்படியே இருக்கட்டும், பெருக்கல் எஃப் ஆஃப் ஃபோர் என்ன கண்டுபிடிச்சி? எழுபத்தி ஒன்பது. எழுபத்தி ஒன்பது கூட்டல் எஃப் ஆஃப் எயிட் எவ்வளோ? இருபது. அப்போது ரெண்டு எழுபத்தொம்போது பார்த்திங்கன்னா ஒம்பது நூற்றி ஐம்பத்தி எட்டு.
கூட்டல் இருபது. அப்போ இது ரெண்டு கூட்டினீங்கன்னா நூற்றி எழுபத்தி எட்டு. அப்போ மூணாவதுக்கு ஆன்சர் நூற்றி எழுபத்தி எட்டு. அடுத்தது நாலாவது கொஷின், இது எடுத்து எழுதுங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு கழித்தல் எஃப் ஆஃப் ஆறு வகுத்தல் எஃப் ஆஃப் நாலு கூட்டல் எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு பார்க்கலாமா? அப்போது கழித்தல் ரெண்டு பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டில் கொடுத்துக்கிறாங்க. அப்போது ஆறு எக்ஸ் கூட்டல் ஒன்று என்ற ஃபார்முலா வரும். அப்போது f of x is equal to ஆறு எக்ஸ் கூட்டல் ஒன்று. இது எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டுக்கு. அப்போது ஆறு கழித்தல் ரெண்டு கூட்டல் ஒன்று. அப்போது ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் பன்னிரெண்டு கூட்டல் ஒன்று. அப்போ கழித்தல் பன்னிரெண்டில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் பதினொன்று. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் ஆறு. அப்போது ஆறு பாருங்கள் எதில் வருது, இதில் வருதுங்களா மூணாவது. அப்போ மூணு எக்ஸ் கழித்தல் நாலுன்னா மூணு எக்ஸ் கழித்தல் நாலு. அப்போது எஃப் ஆஃப் ஆறு is equal to மூணு பெருக்கல் ஆறு கழித்தல் நாலு. மூவாறு எவ்வளோ? பதினெட்டு. அப்போ பதினெட்டு கழித்தல் நாலு. பதினெட்டில் நாலு போச்சுன்னா பதினாலு. அதுக்கப்புறம் f of four. F of four பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கண்டுபிடிச்சோம்ல, எஃப் ஆஃப் ஃபோர் என்ன கண்டுபிடிச்சோம்? எழுபத்தி ஒன்பது. இது எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க, மறுபடியும் கண்டுபிடிக்க தேவையில்ல. அதனால எஃப் ஆஃப் ஃபோருக்கு எழுபத்தொம்போதுன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் ஃபோர் வந்து எழுபத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு பாருங்கள், எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு இங்கே கண்டுபிடிச்சோம்ல நம்ம, இதே வரும். அப்போ எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு is equal to இது எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க, கழித்தல் பதினொன்று. அப்போ இங்கே எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். இதில் நம்ம பிரதி இல்லை. அப்போ பாருங்கள், ரெண்டு எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு கழித்தல் எஃப் ஆஃப் ஆறு வகுத்தல் எஃப் ஆஃப் நாலு கூட்டல் எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு. அப்போது ரெண்டால் பெருக்கிட்டு எஃப் ஆஃப் டூ என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் ரெண்டு கழித்தல் பதினொன்று. அதுக்கப்புறம் கழித்தல் எஃப் ஆஃப் ஆறு என்னது? பதினாலு வகுத்தல் எஃப் ஆஃப் ஃபோர் என்னது? எழுபத்தி ஒன்பது. எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு என்னது? கழித்தல் பதினொன்று. இங்கே கூட்டல் இருக்குது, கூட்டல் போட்டுக்கோங்க, இது கழித்தல் பதினொன்றுன்னு வரும். அப்போ பாருங்கள், ரெண்டு பதினோரு இருபத்தி ரெண்டு. அப்போ கழித்தல் இருபத்தி ரெண்டு கழித்தல் பதினாலு வகுத்தல் எழுபத்தி ஒன்பது. இது கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் பதினொன்றுன்னு ஆகிடும். அப்போ கழித்தல்னா கழித்தல் குறியே வரும், ஆனால் கூட்டிடணும். அப்போ முப்பத்தி ஆறுன்னு வரும் உங்களுக்கு, கழித்தல் முப்பத்தி ஆறு. அப்போ எழுபத்தி ஒம்போதில் பதினொன்று போச்சுன்னா அறுபத்தி எட்டுன்னு வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டுமே நாலாம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிக்கலாம். ஒம்பது நாள் முப்பத்தாறு, ஒரு நாள் நாலு, மீதி ரெண்டு இருபத்தெட்டு. அப்போ ஏழு நாள் இருபத்தெட்டுன்னு வரும். அப்போ இது பதினேழு முறை, இது ஒம்பது. அப்போ ஆன்சர் என்ன வருது? கழித்தல் ஒம்பது பை பதினேழு. அப்போ இதுக்கு ஆன்சர் இதுதான். அப்போ கடைசி என்ன எழுதலாம்னா இது எடுத்து அந்த ஆன்சர் எழுதிங்க. ரெண்டு எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு கழித்தல் எஃப் ஆஃப் ஆறு வகுத்தல் எஃப் ஆஃப் நாலு கூட்டல் எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு is equal to கழித்தல் ஒன்பது பை பதினேழு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர். அப்போ பத்தாவதுல இருந்தது நாலு கொஸ்டினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?